நமது Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தியில் கலப்பட விதை நெல் அறுவடை நேரத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயி மனவேதனை, இழப்பீடு கேட்டு கோரிக்கை.
வேற வயல் இது வந்து
திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி அருகே நீலனூர் பகுதியை சேர்ந்தவர் இவர் ஒரு விவசாயி சண்முகசுந்தரம்.
சீடு மேலே
நடப்பு சம்பா பருவத்தில் சுமார் 26 ஏக்கர் நிலப்பரப்பில் பிபிடி நெல் ரகம் பயிரிட்டுள்ளார். 13 ஏக்கர் தெளிப்பு முறையிலும் 13 ஏக்கர் நடவு முறையிலும் பயிர் செய்துள்ளார். 134 நாட்கள் முடிந்து அறுவடை செய்யும் நேரத்தில் 3 ரகமாக நெல் விளைந்துள்ளது. பாதி பதராகவும், பாதி கருக்காயாகவும், பாதி TK9 ரகமாகவும், பாதி IR20 ரகமாகவும் வேறு வேறு ரகமாக விளைந்துள்ளது. இது குறித்து சண்முகசுந்தரம் திருவாரூர் மாவட்ட வேளாண் துறை அதிகாரிகளிடம் முறையிட்டுள்ளார். அவர்கள் நேரில் வந்து பார்வையிட்டு சென்றுள்ளனர். ஆனால் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிகிறது. மேலும் விதைநெல் வாங்கிய திருவாரூர் பகுதியை சேர்ந்த தனியார் நிறுவனத்திடமும் மற்றும் தாராபுரத்தில் உள்ள தனியார் விதைநெல் ஏஜென்சியிடமும் சண்முகசுந்தரம் முறையிட்டும் நடவடிக்கை எடுக்காமல் உள்ளனர். இது குறித்து சண்முகசுந்தரம் சொல்லும்போது, 26 ஏக்கரில் பாதி பச்சையாகவும் பாதி அறுவடை செய்ய தயாராக உள்ளதாகவும், இதை எப்படி அறுவடை செய்ய முடியும் என்றும், இது குறித்து கோயமுத்தூரில் உள்ள விதை ஆராய்ச்சி நிலையத்திற்கு சோதனைக்கு அனுப்பியுள்ளதாகவும், இதனால் பெரும் நஷ்டம் அடைந்ததால் மன உளைச்சலில் உள்ளதாக கூறியுள்ளார்.
வந்துருச்சு. அது ஃபுல்லாக வந்ததுனால தான் அது மேலே உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. கருது வந்து உள்ளே துடிஞ்சு வந்துடும். வெங்கடேஸ்வரா ஏஜென்சி
மேலும் அரசு தலையிட்டு இழப்பீடு வாங்கித் தர வேண்டும் என கோரிக்கை வைத்தார்.
கோயம்புத்தூர் டெஸ்ட் பண்ணிருக்கேன் தனியாக. ஏன்னா இவனை போய் சொல்லுவாங்கல்ல, இவனை காசை கொடுத்து
மேலும் பேட்டியளித்தார் திரு சண்முகசுந்தரம், விவசாயி, நீலனூர்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா காலத்துலேருந்து எங்கள் தாத்தா காலத்துலேருந்து விவசாயத்தை நாங்கள் நம்பி சாகுபடி பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த சாகுபடி பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிபிடி ரகம் நெல் வாங்கி தெளிச்சிருக்கோம். இப்போ ஒரு 26 ஏக்கரில் வந்து ஒரு 13 ஏக்கர் தெளிச்சிருக்கோம். 13 ஏக்கர் நடவு. இந்த நடவில் பார்த்தீங்கன்னா இப்போ அறுவடை காலம் வந்துருச்சு. 134 முடிஞ்சு அறுவடை காலம் வந்து அறுவடை காலம் வந்த உடனே பார்த்தீங்கன்னா 3 ரகமாக இருக்குது. இதில் விதை நெல் வாங்கின இடத்துலையும் போய் நாங்கள் சொல்லிட்டோம். அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸ்னு சொல்லிட்டோம். வந்து அவங்களும் பார்த்துட்டு போயிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா பாதி வந்து பதராக இருக்குது, பாதி வந்து கருக்காக இருக்குது, பாதி TK9 இருக்குது, பாதி IR20 இருக்குது, மாறி மாறி ரகம் இருக்குது. இந்த ரகத்தை வந்து பார்த்துட்டு நம்ம டிடி மேடம் எல்லோரும் வந்து பார்த்துட்டு போனாங்க. திருப்பி வந்து அவங்க திருப்பி ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. ஆனால் அவங்க விதை வாங்கின சிவா ஏஜென்சி திருவாரூர், அங்கே போய் நிறைய முறையீடு பண்ணிட்டேன். அந்த வெங்கடேஸ்வரா ஏஜென்சி தாராபுரம் சீடு கம்பெனி அவங்களுக்கும் முறையீடு பண்ணிட்டேன். இது வரையும் அவங்க பார்க்கல, செய்யலை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய நான் மன உளைச்சல் ஆகிட்டு இப்போ ஒரு 26 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா பாதி பச்சையாக இருக்குது. இதேமாதிரி பாருங்கள், பாதி பச்சையாக இருக்குது. இந்த பாருங்கள், பாதி TK9, பாதி வந்து அறுவடை டயத்துக்கு வந்துடுச்சு கரெக்டாக. இந்த அறுவடை டயத்துக்கு வரும்போது இவ்வளோ பச்சையாக இருந்தால் நம்ம எப்படியா இருக்க முடியும்? இது அறுவடை டயத்துக்கு வந்துட்டு இது வந்து பச்சையாக இருக்குது. இதை சொல்லி பார்த்துட்டோம். இன்னும் வந்து அவங்க வந்து சரியான கடையிலையும் வந்து சிவா ஏஜென்சி வந்து நான் எங்களை சொல்லலை. இது வந்து பெரிய, இதனால் பெரிய மன உளைச்சலாக இருக்குது எனக்கு. இந்த மன உளைச்சலை வந்து சரி பண்ணோம்னா அரசு சார்பாக எனக்கு இழப்பீடு, அந்த நிறுவனத்திலிருந்து இழப்பீடு பெற்று தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த Vel Aayutham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.